அவுரி அப்படிங்கிறது என்னன்னா, it is nothing other than pure indigo. இந்த இண்டிகோ லீஃப் வந்து பச்சையா தான் இருக்கும். அந்த இண்டிகோக்குன்னு ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பூ இருக்கு. ஸோ இந்த இண்டிகோக்குன்னு ஒரு நல்ல கிளினிக்கல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு, அது ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கொடுக்கும், ப்ளஸ் தலைமுடிக்கும் அது ரொம்ப நல்லது. இப்போ தலைமுடி அப்படின்னு வரும்போது இந்த அவுரின்னு சொல்றாங்களே, அந்த இண்டிகோ லீஃப், அந்த பூ, இது ரெண்டையுமே வந்து ஹென்னா மிக்ஸ் பண்ணும்போது கூட சேர்த்து அரைச்சு பண்ணோம்னா அது வந்து நம்மளோட தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. ஹென்னாவும் நல்லது, பிளஸ் இண்டிகோவும் நல்லது. இது என்ன கொடுக்கும் அப்படின்னாக்கா, கலர் சேஞ்சஸ்ல முதல்ல வந்து எல்லோ, அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் ப்ரௌன் அண்ட் ஃபைனலா டீப் ப்ரௌன் கொடுக்கும். ஆனா கருப்பு கலர் கொடுக்கவே கொடுக்காது. பட் இவங்க சொல்றது என்னன்னா, நிறைய நிகழ்ச்சியில நிறைய பேர் இந்த அவுரி பவுடரை வாணலியில தான் கலக்கணும், பத்து நிமிஷம் கூட வைக்க வேண்டாம், உடனே கலந்து தலையில போட்டு காமிச்சு அது வந்து பிளாக்கா மாறுறது அப்படின்னு சொல்றாங்க. பட் பிளாக்கா கொடுக்கறதுக்கு சான்ஸே கிடையாது. இப்போ ஒரு அவுரி பவுடர் அப்படின்னு சொல்றது கலந்த உடனே பிளாக்கா கொடுத்தது அப்படின்னா அது பியூர் இண்டிகோவா இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. கையில எடுத்து பார்த்தா பிளாக் வரதா அப்படின்னு பார்த்தாலும் அந்த அவுரி இலைக்கு அந்த பவர் கிடையாது. இப்ப கருப்பு கலர் கொடுக்கும்னு ஒரு இலைய அவங்க சொன்னாங்கன்னா அது வந்து கரிசலாங்கண்ணியை தவிர வேற எந்த கீரையும் கிடையாதுங்க. இப்போ ஒயிட் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையை நீங்க ஒரு ரெண்டு கட்டு வாங்குங்களேன், வாங்கி அதை நல்லா கிளீன் பண்ணி நல்லா ஆஞ்சு அதை வந்து பிழியறது இல்லை அதை அரைச்சு அதை தைலமா காய்ச்சறதுக்காக நீங்க இந்த ப்ராசஸ்லாம் பண்ணணும். இத மாதிரி பண்ணிட்டு இருக்கும் போதே உங்க கைய பாத்தீங்கன்னா அது கருப்பா மாறி இருக்கும். கரிசலாங்கண்ணி கீரையை கருப்பு கலர் வருமா அப்படின்னு கேட்டா, கீரையை அரைச்சா கையில ஒட்டுறதுங்கிறது இந்த கரிசலாங்கண்ணி கீரையோட ப்ராப்பர்ட்டி. வேற பியூர் இண்டிகோக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பவுடர் எப்படி கருப்பு கலரை கொடுக்கும்? அது மாதிரி ஏதான ஒரு பவுடர்ல அமோனியா மிக்ஸ் ஆயிருந்ததுன்னா there is a chance அந்த மாதிரி ஒரு கருப்பு கலர் கொடுக்கும். அது அமோனியாவோட மிக்ஸ் பண்றதுக்கு அவுரி பவுடர்னு இல்லை, வேற எந்த பவுடர் ஆனாலும் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அவுரி பவுடர்ல கருப்பு அப்படிங்கிறது அது it is not correct. வேற கருப்பு கலர்ல கொடுக்கறதுக்கு கரிசலாங்கண்ணியே சொல்லுங்க, ஒத்துக்கலாம்.
மஞ்சள், ஆரஞ்சு, பிரவுன், டீப் பிரவுன் இது எல்லாம் கொடுத்ததுனாலும் ஹென்னாக்கு வந்து கரிசலாங்கண்ணி கீரை தைலத்தை கொஞ்சம் தடவிண்டோம்னா கருப்பா டீப் பிரவுன்லேருந்து நெக்ஸ்ட் பிளாக் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அது கூட இந்த போட்ட உடனே ஜெட் பிளாக் வருதுன்றதெல்லாம் வரவே வராது. So I have my doubt, இந்த அவுரி பவுடர் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் அமோனியா மிக்ஸ் பண்ணிருப்பாங்களோ என்னமோன்னு. என்ன நேயர்களே, அவுரி பத்தின இந்த விளக்கம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான எந்த சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலம் நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா அதுக்கான பதில் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.